நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த டாப்பிக்கில் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடலூரில் இருக்கக்கூடிய அந்த சத்திய ஞான சபையை பற்றி பேச போகிறோங்க. இந்த சத்திய ஞான சபை அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னுமுமே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு கோவிலுக்கு போவோம் இல்லையா, அதே மாதிரி தான் அங்கேயும் போகிறாங்க, வழிபாடு அப்படிங்கிறத செய்கிறாங்க, திரும்ப போகிறாங்களே தவிர அந்த சத்திய ஞான சபைனா என்ன, அது எதுக்காக கட்டப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய தத்துவ விளக்கம் என்னன்னு சொல்லிட்டு யாருமே பார்க்கறது கிடையாது. அந்த சத்திய ஞான சபை கட்டப்பட்டதன் நோக்கம் முழுமையாக நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அங்கே போகக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்தையும் கேள்வி கேட்கணும். இந்த அமைப்பு ஏன் இப்படி இருக்குது, எதுக்காக இத்தனை சுவர்கள் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்க, அதுக்கு உங்களுக்கு பதில் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா அதுதான் விசாரம். ஸோ இன்னைக்கு நம்ம அதை சார்ந்து தான் பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து ஒரு பதிவில் முடியறது கிடையாது, நிறைய பதிவுகள் அப்படிங்கிறது போகும். இன்னைக்கு இன்ட்ரடக்ஷனாக வச்சுப்போம். ஸோ பரம்பொருளாகிய இறைவன், அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், அவர் எங்கே வெளிப்படுகின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உள்ளத்தில் வெளிப்பட்டு எல்லா நலத்தையும் தந்து நம்மை ஆட்கொள்கின்றார். அப்போ அவர் வெளிப்படக்கூடிய இடம் எது? நம்முடைய உள்ளம். இதை ராமலிங்க பெருமான் திருவருட்பாலை எப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபை எனது உளமென தானமர்ந்தனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. அப்போ நம்முடைய உள்ளம் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய உண்மையான ஆலயம். சரி, உள்ளம்னு சொல்லிட்டோம். உள்ளம்னு சொன்னா அடுத்தது என்ன? அந்த உள்ளத்தின் உணர்ச்சி. அந்த உள்ளத்தின் உணர்ச்சி தான் ஆன்ம அறிவு அல்லது மெய்யறிவு. இந்த மெய்யறிவு எங்க இருக்கு? நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய முறை பேசியிருக்கோம். மெய்யறிவு பீடம் அப்படிங்கிறது நம்முடைய சிறநொடுல இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பிறை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு பகர வடிவ குழியில இருக்கு. இந்த மெய்யறிவு பீடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சன்மார்க்கம் விளங்கக்கூடிய உண்மையான அறிவு மன்றம், அப்படி இல்லைன்னா சத்திய ஞான சபை. இந்த இடத்துல விளங்கக்கூடிய அந்த ஒரு மெய்ப்பொருளை கண்ட மகான்கள் அவங்க என்ன பண்றாங்க, அந்த மெய்யறிவு மன்றத்தையும் அதில் விளங்கக்கூடிய அந்த ஒளியையும் அறிந்து ஓதினார்கள். வாழை கும்மி பாடல்ல வரக்கூடிய இந்த ஒரு வரிகளை பாருங்க. உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேல் நிதம் வச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அவியாமல் எரியுது வாழை பெண்ணே. இதையே திருமந்திரத்துல எப்படி சொல்றாங்க? பச்சிம திக்கிலே வைத்த ஆசாரியன் நிச்சலும் என்னை நினையென்ற அப்பொருள், உச்சிக்கும் கீழது உண்ணாவுக்கு மேலது வச்ச பதம் இது வாய் திறவாதே. இது திருமந்திரம். அடுத்தது திருவருட்பால என்ன இருக்கு பாருங்க. கையறிவில்லாது நடுக்கண் புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்து உண்டு நடுநாட்டு, ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு, ஆடுவதன்றே மறைகள் பாடுவது பாட்டு. இது திருவருட்பா. இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்பொழுது உண்மையான திருக்கோயில் அப்படிங்கிறது நம்முடைய உள்ளமாகவும், அது இருக்கக்கூடிய இடம் எது, அந்த மெய்யறிவு பீடமாக இருக்கக்கூடிய பகர வடிவ பீடம் என்பதும் தெளிவாகின்றது. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி என்னன்னா, இப்படி மெய்யறிவில் விளங்கக்கூடிய அந்த ஒரு இறைவனை, அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை எவ்வாறு கண்டு வழிபாடு என்பதை செய்வது? அப்போ மெய்யறிவாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுளை நாம் மெய்யறிவு விசாரம் என்பதை செய்துதான் அறிய முடியும். என்ன விசாரம் செய்யணும்? ஆத்ம விசாரணை என்பதை நாம் செய்ய வேண்டும். விசாரம் மட்டும் செய்தா போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாது. அது கூட சேர்ந்து ஜீவ தயவும் இருக்கணும். அந்த ஜீவ தயவும் சேரும் பொழுதுதான் அந்த மெய்ப்பொருள் உணர்ச்சி அப்படிங்கிறது பெருகும். ஏன்னா அந்த மெய்ப்பொருள் உணர்ச்சி பெருகணும்னா இறைவனின் திருவருள் என்பது தேவை. இறைவனின் திருவருளை பெறுவதற்கு நம்ம என்ன பண்ணணும்? ஜீவ தயவு ஒழுக்கத்தை மேற்கொள்ளுதல் வேண்டும். ஸோ நமக்குள்ள இந்த ஜீவ தயவு அப்படிங்கிறது உண்டாகும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? பிற உயிர்கள் கிட்ட இரக்கம் அப்படிங்கிறத காட்டுறோம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு அகத்தே இருந்து, நமக்கு அகத்தே என்ன இருக்கு? நம்முடைய ஆன்மா தான் இருக்கு. அந்த ஆன்மாவுக்குள்ள இறைவன் இருக்காரு. ஸோ அந்த அகத்தே இருந்து தயவு தத்துவமாக சொல்லக்கூடிய கடவுள் சக்தி என்பது சிறிது வெளிப்படுகின்றது. இந்த கடவுள் சக்தியை தான் இறைவனின் திருவருள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ தயா ஒழுக்கத்திலிருந்து வாழ்க்கையை நடத்தும் பொழுது திருவருள் உணர்ச்சி என்பது நம்மில் பெருகுகின்றது. இப்படியே நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அருள் உணர்ச்சியை பெருகி கொண்டே போகும் பொழுது அது என்ன ஆகும்? ஒரு கட்டத்துல பூரணமாக அந்த அருள் என்பது நம்முள்ளே பெருகுகின்றது. அந்த சமயத்துல நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் அருட்பெரும் ஜோதி சித்தி எனப்படுவது. அருட்பெரும் ஜோதி சித்தினா என்ன? அந்த முத்தேக சித்தி என்பதை பெற்று அழியாத வாழ்வை நாம் வாழ முடியும். ஆக நம்முடைய இந்த ஜீவ தேகம் என்பது உண்மையான கடவுள் ஆலயமாக இருக்கின்றது. அதே மாதிரி ஜீவகாருண்யம் ஒழுக்கம் என்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் வழிபாடாக இருக்கின்றது. சுத்த சன்மார்க்கத்துல கடவுள் வழிபாட்டிற்காக இரண்டு சாதனம் அப்படிங்கிறத நமக்கு கொடுக்குறாங்க. ஒன்று பரோபகாரம், இன்னொன்று சத் விசாரம். பர உபகாரம் அப்படின்னா என்ன? தேகத்தாலும் வாக்காலும் திரவியத்தாலும் உபகாரம் செய்வது. அதுவே சத் விசாரம்னா என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். விசாரம் அப்படின்னா விசாரித்து கொண்டு இருத்தல். என்ன விசாரிக்கணும்? ஆன்மநேய சம்பந்தமாக விசாரம் என்பதை செய்து கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது கடவுளுடைய புகழை நாம் விசாரித்தல் வேண்டும். இறைவன்னா யாரு, அவர் எங்க இருக்காரு, அவருடைய ஆற்றல் என்பது என்ன, அவர் செய்யக்கூடிய தொழில் என்பது என்ன, அதே மாதிரி ஆன்மானா என்ன, அதோடைய உண்மை என்பது என்ன, அதே மாதிரி நம்முடைய சிறுமையை பற்றி கடவுளிடம் விண்ணப்பித்தல், இது எல்லாமே விசாரத்துல வரும். இந்த பர உபகாரம் சத் விசாரம் இரண்டுமே நம்ம செய்யும் பொழுது எப்படி செய்யணும்? தயவு என்பதை முன்னிலைப்படுத்தி செய்யணும். இப்படி செய்யறது தான் உண்மையான கடவுள் வழிபாடாக இருக்கின்றது. இந்த ஒரு பாடல் ரொம்ப முக்கியமான பாடலுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து மிகவும் ஆழமான கருத்து. காரணம் என்னன்னா நம்முடைய ஆன்மீக பாதை எப்படி இருக்கணும் அப்படிங்கறத சரியாக சொல்லக்கூடிய ஒரு பாடல். முதல்ல ஒரு மனிதனுக்கு உயிர் அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படணும். அந்த உயிர் அனுபவம் அப்படிங்கிறது ஏற்பட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடியது அருள் அனுபவம். அந்த அருள் அனுபவத்துக்கு அப்புறமா வரக்கூடியது சிவ அனுபவம். இதுலதான் இங்க போட்டிருக்கோம், உயிர் அனுபவம் முற்றிடில் அதனிடத்தே ஓங்கும் அருள் அனுபவம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? அச்செறி நல்ல அனுபவத்திலே சுத்த சிவ அனுபவம் உருமென்றாய். அப்ப முதல்ல உயிர் அனுபவம், அதுக்கப்புறம் அருள் அனுபவம், அதுக்கப்புறமா சிவ அனுபவம். இத ராமலிங்க பெருமான் எப்படி வகுத்து கொடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்திய தர்மசாலை, சத்திய கலா நிலையம், அதுக்கப்புறமா சத்திய ஞான சபை, மூணு விஷயத்தை அவர் அமைச்சாரு. சும்மா அமைக்கல, அதுக்கு ஒவ்வொரு காரணம் இருக்கு. இந்த சத்திய தர்மசாலை அப்படிங்கிறது முதல்ல சொல்லக்கூடிய ஒன்று. ஏன்னா இதுதான் நமக்கு உயிர் அனுபவத்தை கொடுக்கக்கூடியது.
அதுக்கப்புறமா அருள் அனுபவத்தை கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்திய கலா நிலையம். கடைசியா அந்த உண்மை தத்துவத்தை நமக்கு விளக்கி அந்த சுத்த சிவ அனுபவத்தை கொடுக்கக்கூடியது சத்திய ஞான சபை. சத்திய தர்மசாலையில நம்ம முக்கியமா என்ன பண்றோம்? அங்க உணவு என்பதை வழங்குகின்றோம். அப்ப என்ன பண்றோம்? பசி என்பதை நாம் நிவர்த்தி செய்கின்றோம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையானது பசி தான். இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ராமலிங்க பெருமான் என்ன சொல்லுவாரு? பசியை பிணி அப்படின்னு சொல்லுவார். அந்த பசி பிணியை நாம் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அதனால்தான் மெயினா சத்திய தர்மசாலை என்பதை அவர் அமைச்சார். இந்த பசியை எல்லாரும் நீக்கிடுவாங்களா? எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருவாங்களா? கிடையாது. கொஞ்சமாவது தயவு என்பது நமக்குள்ளே இருந்தாதான், ஐயோ நம்மள மாதிரி அவனும் கஷ்டப்படுவானே, எனக்கு பசி ஏற்பட்டா நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன், அதே மாதிரி தானே அவனும் கஷ்டப்படுவானேன்னு சொல்லிட்டு அவனுடைய பசி என்பதை நிவர்த்தி செய்வார்கள். ஒரு மனிதனுக்கு பசி ஏற்பட்ட உடனே அவனுக்கு உணவு என்பது அளிக்க வேண்டும். சரி, இப்போ அவனுக்கு உணவு கிடைக்கல, அப்ப என்ன நடக்கும்? அந்த ஜீவ அறிவு என்பது விளக்கம் இல்லாமல் மயங்குகின்றது. இப்படி மயங்கி போகும்பொழுது அந்த அறிவுக்கெல்லாம் அறிவாக இருக்கக்கூடிய கடவுள் அறிவும் சேர்ந்து மறைக்கப்படுகின்றது. இந்த பசி அப்படிங்கிறது மேலோங்கும் பொழுது என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க, படிக்கிறேன் கேளுங்க. முகம் புலர்ந்து போகின்றது, உச்சி வெதும்புகிறது, பிரம்மரந்திரம் அடைபடுகின்றது, காது கும்மென்று செவிபடுகின்றது, கண் பஞ்சடைந்து எரிந்து நீருலர்ந்து குழிந்து போகின்றது, நாசி அழன்று கலைமாறி பெருமூச்சு விடுகின்றது, நாக்கு நீருலர்ந்து தடிப்பேறுகின்றது, கைகளும் கால்களும் சோர்ந்து தடுமாறுகின்றன, மலஜல வழி வெதும்பி வேறுபடுகின்றன, ரோமம் வெறிக்கின்றன, பற்கள் கருகி தளர்கின்றன, இரத்தமும் சலமும் சுவர்கின்றன, சுக்கிலம் தன்மை மாறி வரலுகின்றது, எலும்புகள் குழைந்து பூட்டுகள் கட்டுவிட்டு நோக்காடுண்டாகின்றது, வயிறு பகீரென்கிறது. அதாவது ஒரு மனிதன் உயிரிழக்க போறான்னு வச்சுக்கோங்க, அவன் இறக்கறதுக்கு முன்னாடி தோன்றக்கூடிய ஒரு சில அனுபவங்கள், அடையாளங்கள், இது எல்லாமே பசியினால் தோன்றும். அப்போ பசியினால இவ்வளோ அவஸ்தைகளுமே ஏற்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்கக்கூடியதுதான். இந்த அவஸ்தைகள் எல்லாத்தையுமே நீக்குவதற்கு என்ன பண்ணணும்? அந்த பசியை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். மேபி இந்த காரணத்துக்காக தான் தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இந்த பசியின் அவஸ்தைகள் பத்தி நம்ம படிச்சோம் பார்த்தீங்களா? அப்ப நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, கடவுள் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்றதை நம்ம சிந்திக்கணும். நீங்க எவ்வளவோ பதிவுகள் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியால, சாப்பாடு இல்லாம குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கை கால்லாம் அப்படியே வத்தி போய் வயிறு வீங்கி போய் அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க, அசைவு கூட இருக்காது. அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை எவ்வளவு மேலான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம உணரணும். உணர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த ஒரு அவஸ்தையை மற்றவர்களுக்கும் நீக்கி அவர்களுக்கும் மேலான ஒரு இன்பத்தை நாம் கொடுக்கணும். இதுதான் உண்மையிலே தயவு. இதை தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த பசியோடு இருக்கக்கூடிய ஜீவர்களுக்கு தயவோடு நாம் ஆகாரம் என்பதை வழங்கும் பொழுது நமக்குள்ள என்ன நடக்குது? அந்த தயவு தத்துவமாக இருக்கக்கூடிய கடவுள் சக்தி என்பது வெளிப்படுகின்றது. இப்படி தயவு ஒழுக்கத்திலேயே நின்று சதா பணியாற்றி கொண்டே இருக்கும் பொழுது என்ன நடக்குது?
அந்த கடவுளின் தயவு உணர்ச்சி, அதாவது திருவருட் சக்தி என்பது வெளிப்படுகின்றது. அதனால இந்த தயவு ஒழுக்கத்திலேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய இந்த பசிப்பினியை போற்றும் அருட்பெரும் தொண்டு எது? உணவளிப்பது. அதுக்காக ராமலிங்க பெருமான் தொடங்கியதுதான் சத்திய தர்மசாலை. ஸோ ராமலிங்க பெருமான் சொன்னதாக இந்த ஒரு வரியை சொல்றாங்க, நம் தர்மசாலையில் சதா அடுப்பு புகைந்து கொண்டே இருக்க வேண்டும். இதை வந்து ராமலிங்க பெருமான் சொன்னதாக சொல்றாங்க. அதாவது சத்திய தர்மசாலையில எந்த நேரத்திலும் ஏழைகளுக்கும் முதியோர்களுக்கும் அன்னம் அளித்தல் வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. நமக்குள்ள இந்த ஜீவ தயவு அப்படிங்கிறது விளங்கும் பொழுது கடவுளின் சக்தியாக சொல்லக்கூடிய திருவருள் வெளிப்படும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு மனிதன் இதற்கு மாறாக, அதாவது தயவு என்பது இல்லாமல் ஜீவ இம்சை அல்லது ஜீவ கொலை என்பதை செய்கின்றான். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கடவுள் சக்தி, அதாவது அந்த திரு அருள் என்பது விளங்காமல் மங்குகின்றது. அப்படி திருவருள் விளக்கம் அப்படிங்கிறது குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆபத்துகளும் அவனை சூழ்ந்து கொள்கின்றது. அப்போ கடவுளுடைய அருட்சக்தி என்பது நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கும் வரை ஏதாவது ஆபத்து நம்மளை தீண்டுமா? வாய்ப்பே கிடையாது. அந்த இறைவனின் அருட்சக்தியை பெறுவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி என்ன? தயவு. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். தொடர்ந்து நம்ம வந்து இந்த சத்தியஞான சபை பற்றி பார்ப்போம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.